மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் 10ஆம் வகுப்பு கணித பாடத்தில் பயிற்சி 1.2 நான்காவது கணக்குடைய விடையை தான் என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். கொடுக்கப்பட்ட உறவுகள் ஒவ்வொன்றையும் அம்புக்குறி படம், வரைபடம், பட்டியல் முறையில் குறிக்க. ரெண்டு சம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் சம்ல புள்ளி எப்படி இருக்கும் அப்படின்னா எக்ஸ் கமா ஒய் அப்படின்ட்டு இருக்கும். எக்ஸ் ஈக்குவல் டு 2y அப்படின்னு கொடுத்துருக்காங்க. X belongs to 2 3 4 5, y belongs to 1 2 3 4ன்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் பாருங்க. என்ன சமன்பாடுப்பா கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஈக்குவல் டு 2y அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இந்த சமன்பாட்டில் ஒய்க்கு பதிலாக என்ன போடணும்? மதிப்பு போட்டீங்க அப்படின்னா எக்ஸுக்கு நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஆன்சர் கிடைக்கும். அப்போ ஒய்க்கு எந்த நம்பர்லாம் போடலாம் அப்படிங்கிறத இவங்க கணக்கிலேயே கொடுத்துட்டாங்க. என்ன நம்பர் போடலாம்? ஃபர்ஸ்ட் ஒய்க்கு 1ன்னு போடலாமா? இப்போ பாருங்க, y equal to 1. சமன்பாடு எழுதுங்க. எக்ஸ் ஈக்குவல் டு 2, ஒய்க்கு பதிலாக என்ன போட போறோம் அப்படின்னா 1ன்னு பிரதியிட போறோம். ரெண்டையும் ஒன்னையும் பெருக்குனீங்கன்னா விட என்ன வரும் அப்படின்னா 2. அடுத்து என்ன போட போறோம்? ஒய் ஈக்குவல் டுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 2ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த சமன்பாடில் போடுங்க. எக்ஸ் ஈக்குவல் டு 2, ஒய்க்கு பதிலாக 2 போட போறீங்க. 2 ரெண்டா எவ்வளோ அப்படின்னா 4. அடுத்து ஒய்க்கு பதிலாக என்ன மதிப்பு போட போறோம்? 3ன்னு போடலாமா? Y equal to 3, X equal to 2, ஒய்க்கு பதிலாக என்ன பிரதியிட போகிறோம்? 3ன்னு பிரதிட்டோம் அப்படின்னா ரெண்டையும் மூணையும் பெருக்குனீங்கன்னா 6. அடுத்து என்ன வரும்? ஒய் ஈக்குவல் டு 4 அப்படின்னு நம்ம பிரதியிட போகிறோம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 2, ஒய்க்கு பதிலாக என்ன மதிப்பு போட போகிறோம் அப்படின்னா 4ன்னு போட போகிறோம். 2 நாங்க எவ்வளோ அப்படின்னா 8. சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ எதோட மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒய்க்கு மதிப்பை பிரதியிட்டு எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம். எக்ஸோட மதிப்புல எந்த நம்பர்லாம் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா 2 இருக்கலாம், 4 இருக்கலாமா அப்படின்னா 4 இருக்கலாம். எக்ஸோட மதிப்புல 6 வரலாமா அப்படின்னா எக்ஸ் பிலாங்ஸ் டு 2 3 4 5 தான் இருக்கு. இந்த 6 8ங்கிறது எக்ஸோட மதிப்புல இல்லை. ஸோ அப்போ நம்ம இதை என்ன செய்ய மாட்டோம் அப்படின்னா எடுக்க மாட்டோம். இப்போ இந்த ரிலேஷன் எழுதுங்க. R equal to first முதல்ல உள்ளது புள்ளி எக்ஸ், ரெண்டாவது உள்ளது ஒய். அப்போ நமக்கு என்ன வரும்? எக்ஸோட மதிப்பு இங்க என்ன இருக்கு? எக்ஸுங்கிறது 2, ஒய்ங்கிறது 1. அடுத்து பாருங்க, எக்ஸுங்கிறது இங்க என்ன இருக்கு? 4, ஒய்ங்கிறது என்ன இருக்கு அப்படின்னா 2. அவ்வளவுதான். இப்போ இதுதான் அதனுடைய ரிலேஷன். இதுக்கு என்ன போட சொல்லியிருக்காங்க அப்படின்னா அம்புக்குறி படமும் வரைபடம், அடுத்து பட்டியல் முறையில் எழுத சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அம்புக்குறி படம்.
வரைஞ்சிக்கோங்க. சரிங்களா? இதில் எக்ஸில் என்னென்ன வேல்யூ கொடுத்துருக்காங்களோ அதை ஃபுல்லாக எழுத போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? 2 3 4 5. இப்போ எழுதுங்க 2 3 4 5. நீங்கள் பென்சில்ட்டு போட்டுக்கோங்க, உங்களுக்கு தெளிவாக தெரியணும் அப்படிங்கிறக்காக நான் இதில் பேனாட்டு போட்டிருக்கேன். ஒய்யோட வேல்யூ என்ன இருக்குன்னு பாருங்க. 1 2 3 4. 1 2 3 4. நம்ம கொடுத்துருக்கிற சார்பு எங்கே இருக்குது? எக்ஸில் 2 to 1. அப்போ அதுக்கு நீங்கள் ஆரோ டயக்ராம் போட்டுருங்க. அடுத்து என்ன இருக்குது? 4 to 2. இப்போ 4ல இருந்து 2க்கு ஆரோ டயக்ராம் போட்டுருங்க. அவ்வளோதான். இது அம்புக்குறி படம் முடிஞ்சது. அடுத்ததாக பாருங்க வரைபடம். வரைபடம் போடும்போது நீங்கள் எதுக்கு எழுதிக்கோங்க? பென்சில்ட்டே எழுதிக்கோங்க. சரிங்களா? இப்போ முதல் புள்ளி என்னப்பா இருக்கு? எக்ஸ்ஹெச்சில் 2, ஒய்ஹெச்சில் 1. அப்போ எக்ஸ்ஹெச் எது? இதுதான் எக்ஸ்ஹெச், இதுதான் என்ஹெச், ஒய்ஹெச். அப்போ எக்ஸ்ஹெச்சில் என்னது? 2, ஒய்ஹெச்சில் 1. அப்போ இந்த இடத்துல வருமா? அப்போ என்ன போடுங்க? 2, 1. அடுத்து பாருங்க, எக்ஸ்ஹெச்சில் 4, ஒய்ஹெச்சில் 2. எக்ஸ்ஹெச்சில் 4 எங்கே இருக்கு? இந்த இருக்கா? ஒய்ஹெச்சில் 2 எங்கே இருக்கு? இந்த இருக்கா? இந்த ரெண்டும் ஜாயின் பண்ணுற இடம். இந்த இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. 4, 2. வரைபடம் வரைஞ்சிட்டோம். அடுத்து என்ன முறை கொடுத்துருக்காங்க அப்படின்னா பட்டியல் முறை. பட்டியல் முறைனா வேற ஒன்றும் இல்லை, ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிச்சோமா அதை அப்படின்னு என்ன செஞ்சுங்க அப்படின்னா எடுத்து எழுதிருங்க. R equal to 2, 1, 4, 2. அவ்வளோதான். அடுத்ததான் செகண்ட் சம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த புள்ளி எப்படி இருக்கும் அப்படின்னா எக்ஸ், ஒய்ன்னு இருக்கும். இதுக்கு சமன்பாடு கொடுத்துட்டாங்க. என்ன சமன்பாடு? Y equal to x plus 3. X, y ஆகியவை இயல் எண்கள் லெஸ் தென் 10, அதாவது 10ஐ விட குறைவாக இருக்கக்கூடிய இயல் எண்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எக்ஸ் அப்படிங்கிறது என்ன வரும் அப்படின்னா 1 2 3 4 5 6 7 8 9. 10 போடக்கூடாது, ஏன்னா 10ஐ விட குறைவாக இருக்கக்கூடிய எண் தான் போட சொல்லியிருக்காங்க. போட்டாச்சு. ஒய் என்னதுதான் அப்படின்னா 10ஐ விட குறைவாக இருக்கக்கூடிய நம்பர் தான். ஸோ ஒய் எழுதிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9. சரிங்களா? இப்போ என்ன சமன்பாடு கொடுத்துருக்காங்க இப்போ நமக்கு? Y equal to x plus 3ன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ எதுக்கு நம்ம வேல்யூ அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா எக்ஸுக்கு வேல்யூ அப்ளை பண்ணோம் அப்படின்னா எதுக்கு மதிப்பு கிடைச்சிரும் நமக்கு? ஒய்க்கு மதிப்பு கிடைச்சிரும். அப்போ என்ன எழுத போகிறோம் அப்படின்னா எக்ஸுக்கு ஃபர்ஸ்ட் மதிப்பு என்ன போட போகிறோம்? 1ன்னு போட்டோம் அப்படின்னா சமன்பாடு அப்படியே பிரதிடுங்க. ஒய் ஈக்குவல் டு எக்ஸுக்கு பதிலாக என்ன போட போகிறோம்? 1 + 3. விடை நமக்கு என்ன வரும்? 4. அடுத்து எக்ஸ் பதிலாக என்ன போட போகிறோம்?
2ன்னு பிரதியிட்டீங்க அப்படின்னா y equal to 2 + 3 5ன்னு வரும். அடுத்து என்ன செய்ய போகிறோம்? எக்ஸுக்கு 3 பிரதியிட்டீங்க அப்படின்னா y equal to 3 + 3 எவ்வளவு? 6. அடுத்து என்ன பிரதியிட போகிறோம் அப்படின்னா எக்ஸுக்கு 4ன்னு வேல்யூ பிரதியிட்டீங்க அப்படின்னா y equal to 4 + 3 7. எக்ஸுக்கு வேல்யூ 5ன்னு பிரதியிட்டீங்க அப்படின்னா y equal to 5 + 3 8. எக்ஸுக்கு வேல்யூ 6ன்னு பிரதியிட்டீங்க அப்படின்னா y equal to 6 + 3 9. இதுக்கு அடுத்து நம்ம பிரதியிடணும்னு அவசியமானா அவசியம் கிடையாது. ஏன்னா ஒய்யினுடைய மதிப்பு எதுக்குள்ளதான் இருக்கணும் அப்படின்னா 9க்குள்ளதான் இருக்கணும். ஸோ நம்ம 9 வரைக்கும் போட்டாலே என்னது அப்படின்னா போதும். இப்போ நம்ம இதுக்கு Relation எழுதிருங்க. நம்ம முதல் புள்ளி என்ன இருக்கணும்? எக்ஸ் இருக்கணும். ரெண்டாவது புள்ளி என்ன இருக்கும் அப்படின்னா ஒய் இருக்கணும். அப்போ எக்ஸுங்கிறது ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? 1, இங்கே 4. அப்போ என்ன எழுதுவோம்? 1, 4. அடுத்து என்னது? 2, 5. அடுத்து 3, 6. அடுத்ததா 4, 7. அடுத்ததா 5, 8. அடுத்ததா 6, 9 பிரதியிடும். சரிங்களா? அப்போ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா நம்ம அம்புக்குறி படம், வரைபடம், பட்டியல் முறையில இதை நம்ம எழுத போறோம். ஃபர்ஸ்ட் அம்புக்குறி படம் போட போறோம். அம்புக்குறி படம் போடும்போது எக்ஸோட மதிப்பையும் ஒய்யோட மதிப்பையும் ஃபுல்லா அந்த அம்புக்குறி படத்துல என்ன செய்ய போறோம் அப்படின்னா எழுத போறோம். எக்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க? 1லேருந்து ஆரம்பிச்சு 9 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. அதே மாதிரி ஒய் என்னதான் 1லேருந்து ஆரம்பிச்சு 9 வரைக்கும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. சரிங்களா? இப்போ நம்ம Relation வச்சிருக்கோமா, இதுக்கு ஆரோ மார்க் போட போகிறோம். 1லேருந்து 4. சரிங்களா? 1லேருந்து 4. அடுத்து என்னது? 2லேருந்து 5, 2லேருந்து 5. அடுத்து 3லேருந்து 6, 4லேருந்து 7, 5லேருந்து 8. அடுத்ததா 6லேருந்து 9 போட்டாச்சுன்னா அம்புக்குறி படம் முடிஞ்சது. அடுத்ததா என்ன எழுத போறோம் அப்படின்னா நம்ம வரைபடம் என்ன செய்ய போறோம் அப்படின்னா வரைய போறோம். இப்போ முதல் புள்ளி பாருங்க, 1, 4. அப்போ எக்ஸில் 1, ஒய்யில் 4. எங்க இருக்கு பாயிண்ட்? இங்க இருக்கா? இப்போ ரவுண்ட் வச்சு 1, 4. அடுத்த பாயிண்ட் என்னதுன்னு பாருங்க, 2, 5. 2 எங்கப்பா இருக்கு? 2 இந்த இருக்கு. 5 எங்க இருக்கு? இங்க இருக்கு. அப்ப இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னா 2, 5.
அடுத்து பாருங்க என்ன இருக்கு? 3, 6. 3 எங்க இருக்குன்னா இந்த இடத்துல இருக்கு, 6 எங்க இருக்குன்னா இங்க இருக்கு. அப்போ நேராக வச்சிங்க அப்படின்னா இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னா 3, 6. அடுத்ததா பாருங்க 4, 7. 4 எங்க இருக்கு? எக்ஸ்ஹெச்ல இந்த இருக்கு, ஒய்ஹெச்ல 7 எங்க இருக்குன்னா இந்த இருக்கு. அப்போ 4ம் இந்த 7ம் சந்திக்கக்கூடிய இடத்துல பாயிண்ட் வைங்க. பாயிண்ட் வச்சிங்கன்னா என்ன வரும் அப்படின்னா இதுதான் 4, 8. அடுத்ததா பாருங்க 5, 8. எக்ஸ்ஹெச்ல 5, ஒய்ஹெச்ல 8 எங்க இருக்கு? ஒய்ஹெச்ல 8 இந்த இருக்கு, இங்க 5 இந்த இருக்கு. இது ரெண்டும் சந்திக்கக்கூடிய இடத்துல புள்ளி வச்சு ஒரு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் பண்ணி என்ன எழுத போறீங்க? 5, 8 அப்படின்னு எழுத போறோம். அடுத்த பாயிண்ட் பாருங்க 6, 9. இப்போ எக்ஸ்ஹெச்ல 6, ஒய்ஹெச்ல 9. அப்போ எங்க இருக்கு? இங்க இருக்கா? அப்போ நீங்க 6, 9ன்னு ஆறாம் மார்க் டயக்ராம்ல எழுதிக்கோங்க. சரிங்களா? அடுத்ததா பட்டியல் முறை. பட்டியல் முறைங்க வேற ஒன்றும் இல்லை. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் நம்ம அந்த ரிலேஷன் கண்டுபிடிச்சோமா, அதை அப்படியே இங்க என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா ஜஸ்ட் அதை பார்த்து அப்படியே எடுத்து எழுத போறீங்க. என்ன வரும்? 1, 4, 2, 5, 3, 6, 4, 7, 5, 8, 6, 9. இதுதான் என்னது அப்படின்னா பட்டியல் முறை. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்க நம்புறேன். புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.